பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று. கிறிஸ்து அடிமை நிலையில் இருந்து நம்மை விடுவித்து நமக்கு உரிமை வாழ்வை அளித்துள்ளார். அதில் நிலைத்திருங்கள். மீண்டும் அடிமை தலை என்னும் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, எங்களுக்கு புதிய நாளை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த புதிய நாளிலே நாங்கள் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து வல்லமைமிக்க உமது பிரசன்னத்தை உணர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி வாழ எங்களோடு கூட நடப்பதற்காகவும் இருப்பதற்காகவும் எங்களோடு தங்கி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, உம்மீது நம்பிக்கை கொண்டு உம்மீது விசுவாசம் கொண்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களை ஆசீர்வதிக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது, நம்பிக்கை இழந்து போய்விடக் கூடாது. இந்த வாழ்க்கையை வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக அனு தினமும் எங்களை தேடி வருகின்றீர். எங்கள் மீது பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நீர் எங்களை பலப்படுத்துகின்றீர். இழந்து போன சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீர் திரும்ப தருகின்றீர். நீர் எங்களோடு கூட இருந்து எங்கள் சுமைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த பலத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே உம்மீது நம்பிக்கை கொண்டு விசுவாசம் கொண்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருடைய ஜெபங்களையும் கேட்க நீர் ஆவலோடு காத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கடந்த நாட்களிலெல்லாம் எங்களுடைய குரலை கேட்டு எங்களை ஆசீர்வதித்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவர் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த கட்டளைகளை கேட்டு கட்டளைகளை கடைபிடித்து அதன்படி நடக்க வேண்டும் என்பதற்காக அன்பு கட்டளையை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் வீண் பெருமையை தேடாமலும் ஒருவருக்கு ஒருவர் எச்சரி எரிச்சல் ஊட்டாமலும் ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாமலும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே நீர் என் கல்வாரி பலியை தாங்கிக் கொண்டீரே அப்பா.
தகப்பனே, நாங்கள் உம்மை பற்றி அறிந்தும் உம்மை பற்றி தெரிந்தும் உமது கரத்தில் இருந்து அற்புதங்களை பெற்றுக்கொண்டும் அணு தினமும் நற்கருணையில் உமது உடலை நீர் எங்களுக்கு தரக்கூடிய நேரத்திலே அதை விசுவாசத்தோடு பெற்றுக்கொண்டும் பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. குற்றங்கள் புரிந்து இருக்கிறோம் அப்பா. நன்றியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. நம்பிக்கை இழந்து இருக்கிறோம் ஆண்டவரே. எதற்காக வாழ வேண்டும் என்று சொல்லி தற்கொலை எண்ணம் கொண்டு இருக்கின்றோம். பிறந்த நாளை சபித்திருக்கின்றோம் ஆண்டவரே. கருவறையில் இருந்த பிள்ளைகளை அழித்திருக்கின்றோம். மற்ற நாட்களிலே இச்சைகளுக்கு அடிமையாகி ஒவ்வொரு நாளும் ஊனியல்பின் இச்சையில் விழுந்து பரிசுத்த ஆவியானவருக்கு எதிராக செயலாற்றி இருந்திருக்கின்றோம். பரிசுத்த ஆவியானவர் எங்கள் உடலில் தங்கியிருப்பதை அறிந்து கொள்ளாதபடி பாவம் செய்து சாபத்தில் விழுந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்காக சாபமானீரே. ஒருவன் பாவம் செய்யக்கூடிய வேளையிலே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை குறித்து கவலைப்படாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே அவன் சாபமாகிறான். அந்த சாபத்தை எடுத்து மாற்றுவதற்காக நீர் எங்களுக்காக சாபமானீர் என்றும் கலாத்தியர் மூன்று பதிமூன்றிலே வாசிக்கின்றோம். மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளவாறு நமக்காக கிறிஸ்து சாபத்துக்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்தினின்று மீட்டு கொண்டார் என்று. ஆம் தகப்பனே, பாவத்தின் நிமித்தம் வந்த சாபங்கள் உண்டு. அந்த சாபங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துடைய ஈடு இணையற்ற நாமத்தினால் மாறி போக வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மோடு உடன்படிக்கை செய்து கொண்டும் உம்மோடு வார்த்தை பாடு எடுத்துக்கொண்டும் உம்மோடு சேர்ந்து வாழ்வதற்கு பதிலாக இல்லாதபடி தன்னையே அநேக பிள்ளைகள் ஏமாற்றி உம்மை விட்டு பிரிந்து இருக்கிறார்களே ஆண்டவரே. இந்த நாளிலே அவ்வாறு பிரிந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். வார்த்தை பாடுகளை முறியடித்த பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். உடன்படிக்கையை உடைத்து கொண்ட அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். இவர்கள் மீது இரக்கம் கொண்டும் இவர்களை ஆசீர்வதித்து இவர்கள் மீது பரிசுத்த இரத்தத்தை ஊற்றி கழுவி சுத்திகரித்து உமது நம்பிக்கையின் அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் நீர் கூட இருந்து செயலாற்றி வல்லமையான தூதர்களினால் பாதுகாத்து சாபத்திலும் இருந்தும் பாவத்தில் இருந்தும் விடுதலை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் எப்படி வாழ வேண்டும் என்பதை நீர் அழகாக விவிலியத்திலே எழுதி கொடுத்து இருக்கின்றீர். நாங்கள் வாசிக்கின்றோம் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில், நீங்கள் நம்பிக்கை நிலைத்திருக்கிறீர்களா என உங்களையே சோதித்து பாருங்கள், உங்கள் நடத்தையை சீர்தூக்கி பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களுள் செயலாற்றுகிறார் என உணராமலாய் இருக்கிறீர்கள். நீங்கள் சீர்தூக்கி பார்த்தீர்கள் என்றால் அதை உணர்வீர்கள் என்பதை வாசிக்கிறோம் சுவாமி.
ஆம் தகப்பனே, நாங்கள் நம்பிக்கை நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீர். நாங்கள் எங்களை சுய ஆய்வு செய்து கொள்ளாதபடி, சீர்தூக்கி பார்க்காதபடி, உமது வழியில் நடக்காதபடி, எங்களுடைய குற்றங்களை உணராதபடி, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளாதபடி, நாங்கள் ஏனோ தானோ என்று வாழ்ந்து நாங்கள் இந்த உலகத்திற்கும் குடும்பத்திற்கும் உமக்கும் சுமையாக இருப்பதை உணர முடிகின்றது. நாங்கள் குற்றமற்றவர்களாக வாழ வேண்டும். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து என் ஆண்டவருடைய இறையாட்சியை கட்டி எழுப்ப வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களுக்காக பலியானீரே சுவாமி. எங்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் மகிழ்ச்சியாக இருந்து எங்களுடைய நடத்தை எல்லாவற்றைக்கும் சீர்தூக்கி பார்த்து என் ஆண்டவருடைய அறிவுரைக்கு செவி கொடுத்து அமைதியுடன் வாழ வேண்டும் என்பதற்காகவே எங்களுக்காக நீர் அமைதியை விட்டு சென்றீரே அப்பா. அந்த அமைதியை பெற்றுக்கொண்ட நாங்கள் இந்த நாளிலே என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு தெய்வமே, இரக்கத்தின் ஆண்டவரே, ஒளியாய் இருக்கக்கூடிய அன்பு தகப்பனே, தீமை எதுவும் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் தொட்டு விடாதபடி நீர் எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. இதோ அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து தன்னுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காகவும் குடும்பத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்களுக்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவரே, நீர் இவர்களுக்காக நொறுக்கப்பட்டீரே, நீர் இவர்களுக்காக அடிக்கப்பட்டீரே, இவர்களுக்காக வேதனையுற்ற மனிதராய் இருந்தீரே. பிள்ளைகள் சண்டை சச்சரவில் ஈடுபடுவார்கள். பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, அவதூறு பேச்சு, புறங்கூறுதல், இரு மாப்பு, குழப்பம் ஆகியவை எல்லாவற்றையும் சாத்தான் கொண்டு வரும் பொழுது எளிதாக விழுந்து விடுவார்கள் என்பதற்காகவே கல்வாரியில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தீரே. ஆண்டவரே, நீரே எங்களுடைய பாவங்களை தீர்க்க வந்த செம்மறியானவர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலும் தகப்பனே, அரசு அதிகாரிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். லஞ்சம் வாங்குறவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். நல்ல வேலை கிடைத்த பிறகும் பணம், பதவி, பட்டம் என்று அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் செய்வது தவறு என்பதை அவர்களுக்கு உணர்த்தி அவருடைய குடும்பத்திலே அமைதியை கொண்டு வர குடும்பத்தில் இருக்கிறவர்கள் மனம் மாறுவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காகவும் எங்களுடைய ஜெபத்தை கேட்டும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அநேக ஆத்துமாக்களை மோட்ச பாக்க பாக்கியத்தில் கொண்டு சென்றிருப்பதற்காகவும் மரித்து போன அனைத்து ஆத்துமாக்களையும் நீர் ஆசீர்வதித்து நீர் அவர்களை உமது திரு சமூகத்தில் இளைப்பாற இருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த நேரத்திலே அனைத்து மக்களையும் மகிழ்ச்சியோடு வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களோடு இரக்கமாய் இருந்து எங்களுக்கு இரக்கத்தை பொழிந்திருக்கக்கூடிய இரக்கத்தின் தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி நாங்கள் நம்பிக்கையில் நிலைத்திருக்கவும் எல்லா சூழ்நிலைகளிலும் உமது மகனை தேடக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.